விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து பணிமனைக்குள் மதுபோதையில் புகுந்த 4 இளைஞர்கள் டிரைவரை கொடூரமாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. போக்குவரத்து ஊழியர்கள் பணிமனையை பூட்டிவிட்டு பேருந்துகளை இயக்காமல் சாலைகள் நிறுத்தியதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினார்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாளநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் 49 வயதான மோகன். இவர் விருத்தாசலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஒன்றில் ஓட்டுநராக பணிபுரித்து வருகிறார். இவர் நேற்று வழக்கம் போல் விருத்தாசலத்தில் இருந்து மாளிகைமேடு செல்லும் அரசு டவுன் பஸ்ஸை ஓட்டிச் சென்றுள்ளார். இவருடன் நாரையூர் கிராமத்தைச் சேர்ந்த 52 வயதான லட்சுமணன் என்பவர் நடத்துனராக பணியில் இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு 9:15 மணிக்கு மாளிகைமேட்டில் இருந்து விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்திற்கு வந்த பேருந்து பயணிகளை இறக்கிவிட்டு டிப்போவிற்கு புறப்பட்டுள்ளது. அப்போது பேருந்திற்கு முன்பு மதுபோதையில் இருந்த வாலிபர் ஒருவர் தனது மோட்டார் சைக்கிளில் உட்கார்ந்து கொண்டு செல்போனை பார்த்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது டிரைவர் மோகன் அந்த வாலிபரை தள்ளி செல்லுமாறு கூறியுள்ளார். இதனால் மதுபோதையில் இருந்த இளைஞருக்கும் ஓட்டுநருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் டிரைவர் மோகன் அரசு பேருந்தை எடுத்துக்கொண்டு போக்குவரத்து பணிமனைக்கு வந்துள்ளார். அதே சமயம் மதுபோதையில் இருந்த வாலிபர் அவருடைய நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தின் மூலம் போக்குவரத்து பணிமனைக்குள் புகுந்து அங்கு வந்த டிரைவர் மோகனை வழிமறித்து அசிங்கமாக திட்டி சரமாரியாக தாக்கியுள்ளார். இதையறிந்த அங்கிருந்த போக்குவரத்து ஊழியர்கள் டிரைவரை தாக்கிய வாலிபர்களை சுற்றி வளைத்து பிடித்து அவர்களையும் தாக்கிய ஊழியர்கள் மேலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என கூறி அரசு பேருந்துகளை இயக்காமல் நடுரோட்டில் நிறுத்திவிட்டு கேட்டை இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை அரசு பேருந்துகள் செல்ல முடியாமல் சாலையில் அணிவகுத்து நின்றன. சுமார் 3 மணி நேரமாக போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சென்னை, சேலம், திருச்சி உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் பல மணி நேரமாக பேருந்து நிலையத்தில் காத்து கிடக்கும் அவல நிலையும் ஏற்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்பு சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போக்குவரத்து பணிமனைக்குள் புகுந்து
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வந்ததுங்க. வந்து ஓரமாக நின்று செல்லு பார்த்துருந்தாரு. வண்டியில் நின்று உக்காந்துட்டு இடத்த கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி போனீங்கன்னா நாங்கள் போயிடுவோமே அப்படின்னது. உன் வண்டின்னா இப்படி தான் வருமா, இப்படி ஒதுங்கி போகாதா, அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னா அசிங்கமாக பேசினார். பேசிட்டு நாங்கள் அதோட கெட்ட வார்த்தையில் பேசினாரு. நாங்கள் கிட்ட இருந்தவங்களாம் வண்டி டிராஃபிக் ஆகிடுச்சின்னு சொல்லி நான் எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். வண்டி பஸ்ஸை கொண்டாந்து டெப்போவில் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே டூ வீலர் எடுத்துகிட்டு போகும்போது 4 பேர் வந்து மறிச்சு அடிச்சிட்டாங்க. டெப்போ உள்ள.
மதுபோதையில் இளைஞர்கள் சீரழிந்து வருவது மட்டுமில்லாமல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல், நடுரோட்டில் அலப்பறையில் ஈடுபடுதல் உள்ளிட்ட சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் போக்குவரத்து ஊழியர்களையும் தாக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வந்தாருன்னா, போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது, வரத்துக்கு ஒரு ரோடு இருக்குண்ணா.
ஆ. ஆ.
வர ரோட்டில் இந்த சைடு பஸ்ஸு நின்றுருக்கு. இவர் எடுத்துன்னு வந்து பஸ்ஸை இந்த சைடு நிறுத்திட்டாருண்ணா. நான் கேட்டேன், அண்ணா நீ நிறுத்துனா எப்படிண்ணா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன். நான் இவ்வளோ டீசெண்டாக தான் நான் கேட்டேன். அங்கே இருந்த பேக்கரியன்ஸு யார்கிட்ட வேணால் கேட்டுக்கோங்கண்ணா. அவரு அதுக்கு அம்மாவை பற்றி திட்டினாருண்ணா.
ஆ.
திட்டிட்டு பஸ் ஆஃப் பண்ணாருண்ணா.
ஆ.
அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேண்ணா. கிளம்பி வர்றது மீன்ஸ் அவர் பஸ் ஆஃப் பண்ணிட்டு அசிங்க அசிங்கமாக திட்டினாரு. பஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துட்டாரு.
ஆ.
எதுக்கு இப்படி திட்டினாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த டிப்போவில் போயிட்டு 7th number பஸ்ஸுன்னு சொல்லிட்டு மட்டும் தெரியும்ண்ணா எனக்கு. அங்கே போய் கேட்டேன், இங்கே வந்து பாருங்கன்னாங்கண்ணா. நான் அவர்கிட்ட போய் கேட்டேன். அதுக்குள்ளே எல்லாம் சேர்ந்து பீட் பண்ணிட்டாங்கண்ணா.